theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
உடன்பிறப்புகளே, ரத்தத்தின் ரத்தங்களே,
இந்த பதிவு யார் மனதையும் புண்படுத்துவதற்கல்ல, மக்களை பண்படுத்துவதற்கு.
கழகத்தின் நிறுவனரும் தலைவருமான அன்புக்குரிய என் குலதெய்வம், என் குலதெய்வத்தை வணங்கி முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். எதிர்கட்சிக்காரர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் நாமெல்லாம் கில்லுக்கீரை என்று. யார் கில்லுக்கீரை? நாம் கில்லுக்கீரை அல்ல, அல்லுக்கீரை, அல்லுக்கீரை. நாங்கள் பொற்கால ஆட்சி நடத்துகிறோம். ஒழிப்பு என்பதே எங்கள் ஆட்சியில் இல்லை. ஏனென்றால் ஒழிக்க பிறந்தவர்கள் நாங்கள் அல்ல. அதனால் தான் மது மற்றும் போதைப் பொருள்கள் ஒழிப்பு அமைச்சகத்தை நாங்கள் மது மற்றும் போதைப் பொருள் செழிப்பு அமைச்சகமாக மாற்றினோம் என்றால் வரலாற்றிலே இது பொறிக்கப்பட வேண்டிய விஷயம். எதிர்கட்சிக்காரர்களுக்கு இப்படியெல்லாம் நம்மால் சாதிக்க முடியவில்லையே என்ற வேதனை, வயிற்றெரிச்சல். நாங்கள் தீபாவளி பொங்கல் என்று ஒரு டார்கெட் வைத்து லாபத்தை மதுக்கடையின் மூலமாக லாபத்தை ஈட்டி அரசாங்கத்தை வலுப்படுத்துகிறோம். நாங்கள் அரசாங்கத்திற்கு வருமானத்தை ஈட்டுவது எதிர்கட்சிக்காரர்களுக்கு வேதனையாக இருக்கிறது, வயிற்றெரிச்சலாக இருக்கிறது. அது மட்டுமா, ஈட்டி போல எங்களை குறை சொல்லி குத்தி பேசுகிறார்கள். இந்த மதுக்கடையின் மூலமாக எதிர்கட்சிக்காரர்கள் பொருளை, அதாவது கஜானாவுக்கு ஈட்டியதை விட நாங்கள் அதிக வருமானத்தை அரசாங்கத்துக்கு ஈட்டி தருகின்றோம். எதிர்கட்சிக்காரர்கள் எங்களை எப்படி வேண்டுமானாலும் ஈட்டி போலவும் குத்தட்டும், தேள் போலவும் கொட்டட்டும், நாங்கள் எதற்கும் அஞ்சாதவர்கள். ரோசம் என்பதே எங்களுக்கு இல்லை, மக்கள் மீதுதான் எங்களுக்கு பாசம். இல்லையா தலைவரா? உண்மைதான தலைவரா? மக்கள் மீது பாசம் கொண்ட நாங்கள் மக்களை பாயாசமாக பார்த்துக் கொள்கிறோம். அதனால் தான் எங்களுக்கும் சரி, அடிமட்ட தொண்டர்களுக்கும் சரி, எங்கள் வா பா சோ கட்சியின் தலைவருக்கும் சரி. ஆமாம், இந்த வா பா சோ கட்சி விரிவாக்கம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது. இப்போது நாங்கள் சொல்கிறோம், அந்த கட்சியின் விரிவாக்கம் என்னவென்றால் வடை பாயாசம் சோத்து கட்சி.
இல்லையா தலைவர? கட்சியின் தலைவர் அஞ்சா நெஞ்சன், அஞ்சா நெஞ்சம் கொண்ட ஒரு வீரமிக்க தீரமிக்க தலைவன். அதனால்தான் அவர் எதற்கும் அஞ்சுவதில்லை. குடி குடியை கெடுக்கும் உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த நாட்டை காப்பது எது? மது, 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 அது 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 இல்லை என்றால் இந்த அரசாங்கம் இருக்க முடியாது. அதை புரிந்து கொண்டுதான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் வாபாசு கட்சியின் கொள்கை பலமான கொள்கை. எங்கள் ஆட்சியிலே இரண்டு கடைகளை மட்டும் நாங்கள் மூட மாட்டோம். ஒன்று ஒன்று கடை, இன்னொன்று சாராய. இரண்டையுமே நாங்கள் மூட மாட்டோம். ஏனென்றால் மக்களின் நலன் தான் எங்கள் நலன். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், சாக்கடை இல்லை என்றால் சென்னைக்கு இருக்காது.
கூவம் இருக்காது.
சாராய கடை இல்லை என்றால் அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்காது.
வருமானம்.
என்ன தலைவரே பாருங்க, நாங்க இந்த கொள்கையிலே உறுதியானவர்கள். நாட்டு மக்களுக்காக இப்படி உறுதி எடுத்து நாங்கள் உழைக்க என்றென்றைக்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம், தயாராக இருக்கின்றோம். அடுத்த முறையும் எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.